Hi friends, welcome to Shanthini vlogs. நம்ம சொல்லிக்கு என்ன பார்க்க போகிறோன்னா பருப்பு வடை தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி சொல்லணும்னு சொல்லி பார்க்கலாம். பருப்பு வடைக்கு தேவையான பொருள் பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு மணி நேரம் துவரம் பருப்பு, கடலைப்பருப்பு நூறு கிராம் கடலைப்பருப்பு, ஐம்பது கிராம் துவரம் பருப்பை நான் ஒரு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். ரெண்டு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். நாலு பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து காரம் அதிகமாக வேணும் அப்படின்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க கூட எக்ஸ்ட்ரா மிளகா. ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், மல்லித்தழை தேவையான அளவு சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். கருவேப்பிலை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன் தேவையான அளவு. காயத்தூள் தேவையான அளவு சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். அஞ்சு பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு முட்டை எடுத்து வச்சுருக்கேன். நம்ம இதை வச்சு தான் இன்னைக்கு பருப்பு வடை செய்ய போகிறோம். வாங்க எப்படி சொல்லணும்னு சொல்லி பார்க்கலாம். நமக்கு நல்லா பருப்பு ஊறிடுச்சு. நம்ம இப்போ தண்ணி இல்லாமல் இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி இல்லாமல் வடிகட்டி அதுக்கப்புறம் நம்ம இப்போ அரைச்சி எடுத்துக்க போகிறோம் பருப்பை. நம்ம தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்கலாம். நமக்கு தண்ணி நல்லா வடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம் ஒன்று ரெண்டாக. பாருங்கள், நம்ம வந்து தண்ணி இல்லாமல் இப்போ பருப்பை சேர்த்தாச்சு மிக்சி ஜாரில். அஞ்சு பல்லு பூண்டு, கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சமாக ஜீரகம், இதெல்லாம் இப்போ நம்ம சேர்த்து இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து ஒன்று ரெண்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. மையாக அரைக்காதீங்க. வடைக்கு வந்து மையாக அரைச்சா டேஸ்ட் இருக்காது. ஒன்று ரெண்டாக அரைச்சா தான் டேஸ்ட் இருக்கும். வாங்க அரைச்சி எடுத்துக்கலாம். வாங்க பார்க்கலாம். பாருங்கள், நம்ம சூப்பராக ஒன்று ரெண்டாக அரைச்சி எடுத்தாச்சு. நீங்கள் மையாக அரைக்காதீங்க, வடைக்கு இப்படி தான் அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், ஒன்று ரெண்டாக நம்ம இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இப்படி ஒரு பவுல் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம வந்து இப்போ அரைச்சி வச்ச பருப்பை சேர்த்துக்கலாம். பாருங்க, நம்ம வந்து அரைச்ச பருப்பை சேர்த்தாச்சு. இப்போ ஒவ்வொரு பொருளாக ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ரெண்டு வெங்காயம் வச்சுருந்தோம்ல சின்ன சின்னதாக நறுக்கி அதை சேர்த்துக்கலாம். மல்லித்தழை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இஞ்சி சேர்த்துக்கலாம். ஜீரகம் சேர்த்துக்கலாம். சோம்பு சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நம்ம ஒரு முட்டை வச்சுருந்தோம்ல அதை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து வடை செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். முட்டை சேர்த்தா டேஸ்ட் வேறு லெவலாக இருக்கும் நமக்கு வடை.
தேவையான அளவு காயத்தூள் சேர்த்துக்கலாம். முக்கியமாக காயத்தூள் சேர்த்துக்கோங்க, சேர்க்காம இருக்காதிங்க. காயத்தூள் ரொம்ப ரொம்ப நல்லது. இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் பருப்பு வடை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் சூப்பராக இருக்கும். பாருங்கள், நம்ம எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி இப்போ எடுத்து வச்சாச்சு பாருங்கள். பாருங்கள், நம்ம வந்து வடையை இப்படி உருண்டை பிடிச்சி இங்கே பாருங்க, இப்படி தட்டி எல்லா வடையும் எடுத்து வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், இப்படி கொஞ்சமாக மாவை எடுத்து இப்படி வச்சு இப்படி தட்டி வச்சுக்கோங்க ஒரு தட்டில். நீங்கள் இந்த மாதிரி வடை சாப்பிட்டீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். பாருங்க, நம்ம வந்து இப்படி ஒரு உருண்டை பிடிச்சிட்டு தலையில் ஒரு தட்டு தட்டிக்கோங்க. இங்கே பாருங்க, நம்ம இப்படி எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி இப்படி தலையில் தட்டி எடுத்து வச்சுக்கலாம். இங்கே பாருங்க, இந்த மாதிரி நீங்கள் வடை செஞ்சு சாப்பிடுங்க, டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். இருக்கிற மாவை எல்லாத்தையுமே இப்படி நம்ம தலையில் தட்டி தட்டி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்க, நம்ம ஒரு தட்டில் வடையை தட்டி எடுத்து வச்சாச்சு. பாருங்க, நம்ம இப்போ கடாய் அடுப்பில் வச்சாச்சு. நம்ம தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நமக்கு எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம வடை தட்டி வச்சுருந்தோம்ல, அதை சேர்த்துக்கலாம். ஒவ்வொரு வடையாக போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வடை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு நல்லா இருக்கும். எண்ணெய் நல்லா கொதிக்க வச்சு போடுங்க. அப்போ தான் நமக்கு வந்து வடையில் எண்ணெய் குடிக்காது. பாருங்கள், நமக்கு சூப்பராக இங்கே பாருங்கள் வடை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். முட்டை பருப்பு வடை சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், இந்த வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் என்னுடைய வீடியோ பார்க்கணுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் டெய்லி போடுற வீடியோ உங்களை வந்து சேரும். இங்கே பாருங்கள், சூப்பரான முட்டை பருப்பு வடை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எத்தனையோ வடை சாப்பிட்ருப்பீங்க, ஆனால் இந்த மாதிரி வடை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். முட்டை பருப்பு வடை இந்த வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் செய்யுங்க. செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நமக்கு சூப்பரான முட்டை பருப்பு வடை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குது. நீங்களும் இந்த வீடியோ பார்த்து வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.